etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு நாளிதழில் வந்திருக்கக்கூடிய தலைப்புச் செய்திகள் மற்றும் முக்கிய செய்திகளை இங்கே நம்ம பேச போகிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா, திமுகவை அழிக்கணும்னா ஒரே வழி தான், அதுக்கு வந்து நீங்கள் வந்து கூட்டணி சேரணும் அப்படின்னு சொல்லி திமுகவை வெறுப்பாக இருக்கவங்க எல்லாரும் வந்து நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்து திமுக எதிர்த்து நிற்கலாம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கும் தாவேக்காவிற்கும் பார்த்தீங்கன்னா கூட்டணி அழைப்பு விடுத்திருக்காங்க. இதுக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னா, தவெக வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கே ஒரு புதிய கட்சி அப்படி தான் நம்ம சொல்லணும் கண்டிப்பாக. போன லாஸ்ட்டாக நான் செயற்குழு வந்து நடந்த செயற்குழு கூட்டம் வந்து தவெக வந்து நடந்துச்சு. அப்போவே என்ன தெளிவாக சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து கொள்கைக்கு எதிரானவங்கள்ட்ட வந்து கூட்டணி வச்சுக்க மாட்டோம், நாங்கள் வந்து தனித்து தான் நிற்போம், முக்கியமாக bjp இருக்கிற ஒரு கூட்டணிக்கு வந்து நாங்கள் போகவே மாட்டோம் அப்படின்னு தெளிவாக இந்த நிலையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா தாவேக்காவிற்கு கூட்டணி அழைப்பு விடுத்திருக்காரு. அதுக்கு அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் நடிகரும் தவெகவின் தலைவரும் விஜயான என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை இல்லை நான் கண்டிப்பாக வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி நிராகரிச்சிட்டாங்க. அதைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து இதை வந்து நிராகரிச்சிருக்காரு. அது எந்த மாதிரி வார்த்தைகளை அவர் பயன்படுத்தியிருக்காருன்னா, ஒரு தீமையை அழிக்க எப்படி நாங்கள் இன்னொரு தீமையோட சேருவோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இந்த கூட்டணி அழைப்பை வந்து நிராகரிச்சிட்டாரு. அடுத்தபடியாக பார்த்தோம்னா, இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து பிரிட்டன் போகிறாங்க. இது எதுக்குன்னா, வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்து இடுறதுக்காக, அந்த வர்த்தகத்தை நம்ம நாட்டுக்கு கொண்டு வரதுக்காக பிரதமர் மோடி அவர்கள் இன்று வந்து பிரிட்டனுக்கு வந்து பயணம் பண்ணுறாரு. அடுத்தபடியாக நாடாளுமன்றம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு 2 நாளாக. மொதல் நாள் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி சார்ந்து பெரிய அமளியில் ஏற்படுத்துச்சு. இப்போவும் ரெண்டாவது நாளாக நேற்றைய தினத்துலையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே சர்ச்சைகளும் அமளிகளுமாவே நாடாளுமன்றத்துக்குள்ள நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. எதுக்காகனா, எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்குமான கருத்து முரண்பாடு காரணமாகவும், அந்த நிதிநிலை பிரச்சனைகளாகட்டும், பீகார் பிரச்சனையாகட்டும், இதெல்லாம் பேச பேச அங்கே வந்து அமளிகள் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இலவச கட்டாய கல்வி வந்து ஒரு குறிப்பிட்ட குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் வந்து அமலுக்கு வந்துச்சு. அந்த சட்டத்து மூலியமாக 25% ஏழை குழந்தைகள் வந்து கட்டாய கல்வி அந்த குழந்தைகளுக்கு வந்து கொடுக்க முடியும். அதாவது அந்த சட்டத்தின்படி பார்த்தோம்னா, பாதி செட் ஆஃப் அமௌண்ட் வந்து மாநில அரசு, அதுவும் அடுத்து வந்து ஒரு பாதி அமௌண்ட் வந்து மத்திய அரசும் கொடுக்கணும். இதனால வந்து ஏழை குழந்தைகளோட கல்வி வந்து மேம்படும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில மாநில அரசு மத்திய அரசோட கல்விக் கொள்கையை ஏற்றுக்காதனால மத்திய அரசு கிட்ட இருந்து மாநில அரசுக்கு வர வேண்டிய 467 கோடியை வந்து அவங்க ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அதனால இந்த 25% குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, ஏழை குழந்தைகள், அவங்க படிப்பு வந்து ரொம்பவே பயங்கரமாக தடைப்படுது. அந்த குழந்தைங்களோட கல்வி முன்னேற்றங்கிறது இப்போ பின்னடைவை சந்திச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். என்ன கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த விஷயத்துல ஈகோ இதெல்லாம் பார்க்காம குழந்தைங்களோட படிப்புக்காக 2 கவர்மெண்ட்டும் சேர்ந்து சீக்கிரம் ஒரு முடிவை, நல்ல முடிவு எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குழந்தைங்களோட படிப்பு தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? அடுத்தபடியாக நாடாளுமன்றத்தில் ஒரு தரவு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு ஆளுங்கட்சி சார்பில். அது என்னன்னா, நாடு முழுவதும் 2024 ஆண்டில் மட்டும் 37 லட்சம் நாய்க்கடி சம்பவங்கள் நடந்துள்ளது. இதால் ராபிஸ் நோய் தாக்கி 54 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. கடந்த 5 ஆண்டுகளாக 2.30 கோடி பேர் வந்து ராபிஸ் நோயால் வந்து தாக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. அடுத்தபடியாக அவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கறதுக்காக 3 கோடி 535 கோடி வந்து செலவில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இன்ஜெக்ஷன், அந்த ராபிஸ்க்கான ஊசி போடுவாங்க இல்லையா, அது வந்து போடப்பட்டிருக்கு. இப்படின்னு மக்களவையில் வந்து ஆளுங்கட்சி சார்பில் வந்து இது தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு முக்கியமான செய்தியாக வந்துட்டு இன்னைக்கு பார்க்கப்படுது. அடுத்தபடியான ஒரு முக்கிய செய்தி என்னன்னா, 2020ஆம் ஆண்டு ஜெயராஜ் ஃபின்னிக்ஸ் தூத்துக்குடி சாத்தான்குளம் பகுதியில் வந்து லாக்அப் மரணத்தில் வந்து இறந்துட்டாங்க. அது சம்மந்தமாக ஒரு 9 போலீஸ்காரங்களை அரெஸ்ட் பண்ணி அவங்க வந்துட்டு இப்போ வந்து சிறையில் இருந்தாங்க. இப்போது அது சார்பாக பார்த்தீங்கன்னா அது ஒரு முக்கிய திருப்பமாக வந்து ஏற்பட்டிருக்கு. என்னென்னா, மதுரை மாவட்ட நீதிபதி முத்தரசன் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து விசாரிக்கப்பட்டுச்சு. அப்போதைக்கு அதுலேருந்து ஸ்ரீதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசு சார்பில் வந்து அப்ரூவராக மாறிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனு ஒன்று எழுதி தீர்ப்பு எழுத போகிற நேரத்தில் இப்படியாப்பட்ட ஒரு மனு வந்து இந்த கோர்ட்டில் போய் சேர்றதுங்கிறது சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து இந்த கேஸை வந்து திசை திருப்பத்துக்கான ஒரு வழி, இது வந்து அதுக்காக தான் வந்து இவங்க வந்து இந்த மனுவை கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சட்ட வல்லுநர்கள் எல்லாமே சொல்கிறாங்க. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரம் ராஜா அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை ஒன்று சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, 2026 தேர்தலில் அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுக்கு எங்களது கோரிக்கைகளை கடிதமாக கொடுக்கப்படும். அதனை தீர்மானமாக எடுத்து அறிக்கை கொடுக்கும் கட்சிக்கு மாநில நிர்வாகிகளின் ஒப்புதலோடு ஆதரவு அளிப்போம் அப்படின்னு வந்து அவர் வந்து இதில் சொல்லியிருக்காரு. 2026 தேர்தலுக்கு யாருக்கு ஆதரவு தருவீங்கன்னு இவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து எங்களோட கோரிக்கையெல்லாம் வந்து ஒரு லெட்டராக ஃபார்ம் பண்ணி அது எல்லா கட்சிகளுக்கும் கொடுப்போம். இதுக்கு வந்து இது வந்து யார் வந்து தீர்மானமாக நாங்கள் யார் எங்களுக்கு செஞ்சு தருவாங்களோ அவங்களுக்கு தான் எங்களோட முழு முழு ஆதரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக சென்னை ஆலந்தூரில் வந்து ஒரு துயர சம்பவம் அல்லது கோர சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சென்னை ஆலந்தூரில் சதீஷ்னு ஒருத்தர் இருக்கார். அடுத்தபடியாக அவரோட குழந்தை ஸ்டெஃபி. இவருக்கும் இவருக்கு மனைவிக்கும் நடுவில் ஒரு தகராறு ஏற்பட்டிருக்கு. அந்த கோவத்தை எங்கே காட்டுறதுன்னு தெரியாமல் அவங்க மனைவி மேலே இருக்க கோவத்தினால அவங்க மனைவியை பழி வாங்கணுங்கிற ஒரு நோக்கத்தினால அந்த குழந்தை ஸ்டெஃபி இருக்கு இல்லையா, அந்த குழந்தைய வந்து கழுத்தறுத்து கொலை பண்ணியிருக்காரு. அதை தாண்டி இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, குழந்தைய கொன்னது இல்லாமல் இவரும் தானும் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு முயற்சி செஞ்சிருக்காரு. அந்த நேரத்தில் வந்து மற்றவங்கலாம் வந்து போய் தடுத்துட்டாங்க. இதனால அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பு நிலவுது. தாய்க்காக வந்து குழந்தைய கொன்னாங்களா பழி வாங்குறதுக்காக அப்படிங்கிற நோக்கத்தினால இது வந்து பார்க்கப்படுது. அதனால அங்கே இருக்க மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சதீஷ்ங்கிற நபரை வந்து நீங்கள் கைது செஞ்சே ஆகணும், ஒரு குழந்தைய வந்து கழுத்தறுத்திருக்காரு, யாரு மேலே கோவம் இருந்தால் அதுக்காக குழந்தைய கொலை பண்ணலாமா அப்படிங்கிற நோக்கத்தினால அவரை கைது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக பங்களாதேஷில் ஒரு பள்ளி வளாகத்தில் வந்து ஒரு ஃப்ளைட் ஒன்று கிராஷ் ஆகிருந்துச்சு இல்லையா? பள்ளி வளாகத்தில் விழுந்ததுனால 20 பேர் வந்து நேற்றைய தினம் வந்து உயிரிழந்ததாக சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் வந்த நியூஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 20ங்கிறது இப்போ 27 அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துயரமான செய்தி நமக்கு வந்திருக்கு. அடுத்தபடியாக வானிலை செய்திகளில் என்ன வந்திருக்குன்னா, தமிழகத்தில் இரவு 10 மணி வரை 19 மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அது எந்தெந்த மாவட்டம்னா, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தேனி, கோவை, திருப்பூர், நீலகிரி, தென்காசி, அப்புறம் கன்னியாகுமரி, நெல்லை மாவட்டம் ஆகிய மாவட்டங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து மழை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற மாவட்டங்களுக்கும் மிதமான மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னதாக நடிகர் ஸ்ரீகாந்தும் அப்புறம் நடிகர் கிருஷ்ணா அவர்களும் கொக்கைன் போதைப் பொருள் பயன்படுத்தினதா வந்து ஒரு கைது செய்யப்பட்டாங்க. அப்புறம் நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்தாங்க. இதைத் தொடர்ந்து அதிமுகவோட முன்னாள் ஐடி விங்கில் இருந்த ஒரு நிர்வாகி வந்து இதில் அவரும் பார்த்தீங்கன்னா வந்து கைது செய்யப்பட்டார். இதில் வந்து சர்வதேச லெவலில் கொக்கைன் பயன்படுத்துகிறவங்க கூடலாம் லிங்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் செய்திகளை நம்ம அதில் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். இந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. அது என்னென்னா, நடிகர் ஸ்ரீகாந்த் கிட்டையும் கிருஷ்ணா கிட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த விசாரித்த 3 அதிகாரி இருப்பாங்க இல்லையா அந்த கேஸை, அவங்க வந்து லஞ்சம் வாங்கியிருக்கதா வந்து சொல்லப்படுது. அவங்க யார் யாருன்னா, inspector Sudhakar, sub inspector Ramakrishnan மற்றும் அருள்மணி ஆகியோர் வந்து லஞ்சம் பெற்றிருக்காங்க. இதனால் அவங்க 3 பேர்த்தையும் காத்திருப்போர் பட்டியலுக்கு வந்து மாற்றப்பட்டிருக்காங்க. இதைத் தொடர்ந்து விசாரணை மேலும் நடந்துகிட்டு இருக்கு. விசாரணை உறுதியாகும் அல்ல தவறு செஞ்சது உறுதியாகும் பட்சத்தில் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு இது இவங்களுக்கு மேலே இருக்க உயர் அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக சினிமா சார்ந்த ஒரு செய்தி வந்து வந்திருக்கு. அது என்னன்னா, நேற்றைய தினம் ஒரு 6 மணி அளவில் நடிகர் சூர்யா நடிச்சிருக்க கருப்பு படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து வெளியே வந்துருந்துச்சு. அந்த படத்தை யார் இயக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஜே பாலாஜி அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. இன்னைக்கு நடிகர் சூர்யாவோட பிறந்தநாள், அதை ஒட்டி கருப்பு படத்தோட டீசரும் வர இருக்கதா சொல்கிறாங்க. காலைல ஒரு 10 மணிக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரியும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிக்கு இடையேயான 4வது டெஸ்ட் மேட்ச் வந்து இன்னைக்கு நடக்க போகுது. அது எங்கே நடக்குதுன்னா, ஓல்டு ட்ரஃபோர்டு அப்படிங்கிற ஒரு மைதானத்தில் வந்து இந்த மேட்ச் நடக்குது. இது எதுக்காகனா, இந்த மேட்ச்ல வந்து இந்தியா வந்து ரொம்பவே கான்சன்ட்ரேட் பண்ணி ஆடுறாங்க. எதுக்காகனா, போட்டியில் போன தடவை வெற்றி அடைஞ்சது வந்து சமன் செய்யணும் அப்படிங்கிறத இந்தியா வந்து ரொம்ப முனைப்பாக வந்து போட்டி போடுறதா வந்து சொல்லப்படுது. தினம்தோறும் நாளிதழில் வரக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள ஈ தமிழ் நியூஸை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.